கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்ணுறேன். இப்பொழுது நம்ம பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் முப்பத்தி ஐந்து பன்னிரெண்டு. நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். அதாவது தாவீது சொல்றக்கூடிய ஒரு சங்கீதம் இது. அவர் என்ன சொல்றாருன்னா, நன்மை செய்ததுக்கு பதிலாக தீமை செய்ததாகவும், அடுத்ததாக அவர் திக்கற்று போகணும்னு இவர் யாருக்கு நன்மை செய்தாரோ அவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்றாரு. இந்த நாட்கள் இது ஒரு விஷயமே கிடையாது. ரட்சிக்கப்பட்ட நிறைய பேர் இந்த பிரச்சனையை எதிர்கொள்றாங்க. ஒருத்தங்க ரொம்ப தாழ்மை நிலைமையில இருக்கும்போது நாம ஜெபிப்போம் அவங்களுக்காக. ஆனா நம்ம ஜெபம் கேட்கப்பட்டு அவங்க நல்ல நிலைமைகள்ல வரும்போது அவங்களாலேயே நம்ம அலட்சியம் பண்ணப்படுறோம். அதிகமா நிறைய ஊழியக்காரங்க அலட்சியம் பண்ணப்படுறாங்க. அந்த நேரம் நமக்கு ஒரு மனவேதனை உண்டாகுது. ஏன்னா நாம் அவங்கள உண்மையா நேசிச்சிருப்போம், அவங்களுக்காக ரொம்ப ஜெபிச்சிருப்போம், மன்றாடி இருப்போம், அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நாம நினைச்சிருப்போம். நாம எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஏசப்பா நினைச்சா ஒரு மனுஷனை தாழ்த்தவும் உயர்த்தவும் ஒரு செகண்ட் தான் ஆகும். ரெண்டாவதாக நாம் அவங்களுக்காக ஜெபித்த ஜெபத்தை கேட்டு ஏசப்பா அவங்க நிலைமையை மாற்றினார்னா ஜெபித்த நம்மை ஆண்டவர் ஒரு மடங்கு கூட அதிகமாக நேசிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நீங்க யோசிப்பீங்க, நமது நிலைமைகள் கொஞ்சம் கீழே இருக்குதே, நாம ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படியெல்லாம் நீங்க நினைக்கலாம். இவ்வளவு நம்மை நேசிக்கிற ஆண்டவர் அவ்வளோ அசால்ட்டா நம்ம காரியங்கள்ல இருப்பாங்களா? கண்டிப்பா நமக்கு ஒரு நேரம் வச்சிருப்பாங்க ஏசப்பா. அந்த நேரம் யார் தடுத்தாலும் நமது ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. அந்த ஆசீர்வாதம் அளவில்லாததா இருக்கும். ஜெபிக்கிறவங்களின் ஆசீர்வாதம் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். பைபிள்ல தானியேலை போல அவர் ராஜாவுக்கு அடுத்தபடியாய் உயர்ந்தார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில விசேஷித்த ஆவி உள்ளவராய் அவர் விளங்கினார். இதையெல்லாம் பார்க்கும்போது ஜெபிக்கிற நமக்குள்ள ஒரு ஐயோ இப்படி நடக்குதே அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் வரக்கூடாது. அவங்க நம்மளை எப்படி சொல்லலாம், விலக்கி விடுறவங்கள சரி போட்டோம், அவங்க மனநிலைமை அதுதான் சொல்லி விட்டுறணும். நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கக்கூடியவங்க எப்பவும் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படின்னா இந்த விஷயங்கள்ல நமக்குள்ள ஒரு முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. முறுமுறுப்பு நமது ஆசீர்வாதத்தை தாமதிக்க பண்ணும். ஏற்ற காலத்தில் ஆண்டவர் நம்மளை உயர்த்தது வர பொறுமையா ஜெபத்தோட நாம காத்திருக்கணும். அப்படி நாம இருக்கும்போது ஏசப்பா நம்மை உயர்த்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவாங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.